Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பறவைகளோட வாழ்நாள் எத்தனை வரு- வருஷம் வாழும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு டவுட்டு, அதை கிளியர் பண்ணிடலாம்னு சொல்லி தான். நம்ம வளர்த்தக்கூடியது இப்போ finches, African love birds, love birds எல்லாம் தான் அதிகபட்சமாக வளர்த்திட்டு இருப்போம். அப்போ நம்ம வளர்த்தக்கூடிய பறவைகளோட விவரங்களை பார்த்துடலாம். ஃபிஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டினரி ஃபிஞ்சஸ் வந்து நாலு டு ஆறு வருஷம் வாழும். அதாவது ஒயிட் ஃபிஞ்சஸ்ஸு, நம்ம கலர் ஃபிஞ்சஸ்ஸு, சாதா ஃபிஞ்சஸுக்கெல்லாம். அது போக இன்னும் ப்ரீடுகள்லாம் இருக்குது. அந்த ஃபிஞ்சஸுக்கெல்லாம் ஒரு ஆறு வருடத்துலேருந்து எட்டு வருடம் வரைக்கும் வாழும். அதுக்கப்புறம் நம்ம budgis லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவோம். இந்த love birds வந்து எட்டு டு பத்து வருஷம் வாழக்கூடியது. அதே போல் ஆஃப்ரிக்கன் love birds இருக்கும். அந்த ஆஃப்ரிக்கன் love birds பத்து டு பன்னெண்டு வருஷம் வரைக்கும் வாழக்கூடியது. அதே போல் நம்ம வளர்த்தாத பறவைகள் தான் இப்போ வீடியோ நம்ம ஆட் பண்ண முடியல. நம்ம நண்பர்களை வளர்த்திட்டு இருக்கிறனால அந்த பறவைகளை பற்றி சொல்லிடலாம். காக்கடையில் காக்கடையில் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு டு இருபது வருஷம் வாழக்கூடிய காக்கடைல்களும் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துங்க. அதிகமாக வாழக்கூடியது வந்து ரொம்ப வருஷம் வாழக்கூடியது வந்து மக்காவு தான். அது வந்து ஒரு நாற்பது டு ஐம்பது வருஷம்லாம் வாழ வாழக்கூடியது. அதே போல் கண்ணூர் வந்து எட்டு டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம். என்னதான் இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டும் பயிர் வகைகள் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதிகபட்சமான வாழ்நாளை அவங்களுக்கு கொடுத்துர்லாம். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.